எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயந்தான், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தாங்க இருக்கும். முதுமையை தடுக்கும் உணவுகள். நம்ம எல்லாருக்குமே யூத்தாக இருக்கணும், யங்காக இருக்கணும் கடைசி வரைக்கும், அதுதான் ஆசை இல்லையா? வயசு ஆனால் கூட வயசான மாதிரி தெரியக்கூடாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசு தான் இருப்பாங்க, பார்க்க 50 வயசு மாதிரி இருப்பாங்க. சில பேர் 60 வயசாக இருக்கும், பார்க்க 40 மாதிரி இருப்பாங்க. நிறைய பேரை நம்ம உதாரணமாக சொல்லலாம். நம்ம சுற்றி கூட பல பேர் இருக்காங்க. ஏன் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட அப்படி ஒரு ஆளாக கூட இருக்கலாம். இந்த முதுமைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட மெட்டபாலிசம். டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பழைய செல்லெல்லாம் டெட் ஆகி புது செல் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்குது. இது நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. இதுக்கு பேர் தான் செல் டீஜெனரேஷன் அண்டு ரீஜெனரேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மெட்டபாலிசம் தான் இதுக்கு காரணம். இந்த மெட்டபாலிசம் ரேட்டுன்னு ஒன்று இருக்குது, எவ்வளோ மெட்டபாலிசம் நடக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. மெட்டபாலிசத்தை கண்ட்ரோல் பண்ண மூலமாக நம்ம வந்து உடம்போட வயசு வந்து ஃபாஸ்ட்டாக கூட்டுறதை தடுக்க முடியும். அது உணவின் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை தாங்க நம்மளுடைய உடம்பாக மாறுது இல்லையா? நல்ல உணவு இருக்குது, கெட்ட உணவு இருக்குது. உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா? சீக்கிரமே வயசான தோற்றமோ இல்லைனா தலைமுடி பிரச்சனையோ இதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட அழுக்கு இல்லைனா டாக்ஸின் இதெல்லாம் நிறைஞ்சி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமே நம்மளுக்கு வயசாகிடும், முடி கொட்டிரும், முடி நரைச்சிரும், எல்லாமே ஆகும். இதை தடுக்கிறது தான் இயற்கையாகவே Anti-Oxidant. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க, ஃப்ளாவனாய்டு அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. இது இருந்துச்சு அப்படின்னா அந்த கெட்ட அழுக்குகளை வெளியே தள்ளிடுங்க. அப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா செல்ஸ் எல்லாம் நல்லா புதுப்பிச்சு நம்மளுக்கு வயசு ஆகக்கூடிய தோற்றத்தை தடுத்து ரெண்டும் நம்மளை இளமையாக வைக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு 5 உணவுகள், அதுலேயும் பார்த்திங்கன்னா Anti-Oxidant அதிகமாக நிறைந்த உணவுகள் பார்த்திங்கன்னா நம்ம உணவில் பட்டியலில் சேர்த்துட்டு வரும்போது நம்ம வயசாகிறத நல்லா தள்ளி போட முடியும், முதுமையை ஸ்லோ பண்ண முடியும், தள்ளி போட முடியும். வாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான நம்மளை இளமையாக வைக்கக்கூடிய 5 உணவுகள் என்னென்னு பார்த்துடலாம். முதலாவது உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரைகள் தாங்க. கீரைகளில் எவ்வளோ வகை இருக்குது இல்லையா? முருங்கைக்கீரை இருக்குது, பசலைக்கீரை இருக்குது, பாலக்கீரை இருக்குது, அகத்திக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கீரை வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கீரை பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே நிறைந்த உணவு தாங்க. இந்த கீரைகள்லேருந்து வரக்கூடிய சத்துக்கள் வந்து வைட்டமின்கள், மினரல்கள் எல்லாமே கொட்டி கிடக்குங்க. முருங்கைக்கீரைலாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கீரை. இதில் புரதமே இருக்குது. அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த கீரைகளில் இருக்குங்க. வைட்டமின்கள் எடுத்துக்கிட்டால் வைட்டமின் ஏ ஆகட்டும், சி ஆகட்டும், கே ஆகட்டும், இரும்புச்சத்து முக்கியமாக கீரைகளில் இருக்குது, ஜிங்க் இருக்குது. கண் பார்வை, தோல், உடம்போட ஹெல்த்து எல்லாத்துக்குமே உதவுது. அதனால் கீரை சாப்பிட்ற வழக்கத்தை வச்சுக்கோங்க. மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடுங்க. நைட்டு சில பேர் சாப்பிடும்போது டைஜஷன் பிரச்சனை வரலாம். சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட்டில் நம்பர் 1 வந்து புதினா கீரை தான். அதை நம்ம டீயில் போட்டு கூட குடிக்கலாம், சமையலுக்கு சேர்த்து யூஸ் பண்ணலாம், புதினா சட்னி சாப்பிட்லாம். இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம முதுமையை தள்ளிப்பட முடியும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளியும் கேரட்டும். எவ்வளவோ காய்கறிகள் இருக்குது, எவ்வளவோ பழங்கள் இருக்குது, என்ன டாக்டர் இதை சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? பொதுவாக தக்காளி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி லைகோபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு Anti-Oxidant இருக்குது. இதுதான் நம்ம முதுமையை தடுக்கிறதுக்கு உதவுது. தக்காளி ஹார்ட்டுக்கு நல்லதுன்ட்டு எல்லாருக்கும் தெரியும், பொட்டாசியம் அதிகமாக உள்ளது.
இது போக கேரட் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. Anti-Oxidant வந்து நிறைய இருக்குது. கேரட் ஆகட்டும், பீட்ரூட் ஆகட்டும், சிவப்பு காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட ஏஜிங் ப்ராசஸை வந்து குறைச்சி எப்போவுமே இளமையாக வைக்கிறதுக்கு இந்த ரெண்டுமே வந்து உதவுது. நம்மளை இளமையாக வச்சுக்கிறதுல மஞ்சளுக்கு முக்கியமான பங்கு இருக்குங்க. மஞ்சளில் பார்த்தீங்கன்னா குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு Anti-Oxidant இருக்குது. நம்ம உடம்புல ஏதாவது அடிபட்டாலோ வீக்கம் வந்தாலோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷன் வந்துடும். அப்போ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைச்சி நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுல மஞ்சள் முக்கியமான பங்கு வகிக்குது. மஞ்சள் பால் அந்த மாதிரி கூட குடிச்சிருக்கோம் இல்லையா? சுடுதண்ணில் கூட மஞ்சள் கலந்து குடிக்கலாங்க. சமையலில் முக்கியமாக சேர்க்குறோம். இந்த மஞ்சள் அதிகமாக எடுக்கும்போது கேன்சர் வரக்கூடிய பிரச்சனையும் இது வந்து தடுக்குதுங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக், உடம்புல உள்ள இந்த பாக்டீரியா வைரஸை அழிக்கிறதுலையும் மஞ்சள் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா கோவில்களெல்லாம் மஞ்சளுக்கு வந்து முக்கியமான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் அதனால் சமையலில் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த நோயும் அண்டாது. நாலாவது பார்த்திங்கன்னா ஆயில். இதுதாங்க ரொம்ப முக்கியம். நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுல ஆயில் முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆயில்லாம் இருக்குது. இப்போம்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம ஊர் எண்ணெய்களே நல்லது தான். ஆனால் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த கலப்படங்களும் இருக்காதுங்க. இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது எந்த ப்ராப்ளம் வராது. ஒரு தடவை ஆயிலை யூஸ் பண்ணால் மறு தடவை யூஸ் பண்ணுற பழக்கத்தை வச்சுக்க கூடாதுங்க. அதில் தான் நம்மளுக்கு கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது, கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்லக்கூடிய டாக்ஸின் வந்து அழுக்கெல்லாம் உடம்புல சேர்ந்து உங்களுக்கு செல்ஸ் எல்லாம் டெட் ஆகி சீக்கிரமே வயசாகிடும். முதுமையை தடுக்கிறதுல முக்கியமான விஷயம் அஞ்சாவது பார்க்கக்கூடியது சாக்லேட். ஐயா ஜாலி அப்படின்னு சொல்கிறீங்களா? சாதா சாக்லேட் இல்லைங்க, டார்க் சாக்லேட். அதுவும் கொக்கோவா 70% கலந்த டார்க் சாக்லேட் இருக்கும். ஏன்னா இதில் சூப்பரான ஒரு Anti-Oxidant polyphenol இருக்குங்க. இது வந்து ஏஜிங் ப்ராசஸை தள்ளி போடுது. அது இல்லாமல் நம்ம ஹார்ட்டுக்கு நல்லது. உடம்போட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இம்யூனிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சுகரை கூட குறைக்குதுங்க இந்த டார்க் சாக்லேட்டு. அதனால் டார்க் சாக்லேட் மட்டுமே சாப்பிடலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா முதுமையை தடுக்கிறதுக்கு நல்லா தூங்கணும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும். இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம செல்ஸ் க்ரோத்லாம் நல்லாயிருக்கும். பழைய செல்லாம் போய் புதுசாக நல்லா ரீஜெனரேஷன் ஆகி எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துகிட்ருப்போம். பழைய செல்லாம் வெளியே போகாமல் இருக்கனால தான் வயசாகுதுங்க. பழைய செல்லவெல்லாம் வெளியே போக்குறதுக்கும் புது செல் உருவாக்குறதுக்கும் இந்த Anti-Oxidant நான் சொன்ன உணவுகளில் இருக்குது. இந்த 5 உணவுகளும் பார்த்தீங்கன்னா முக்கியமான உணவுகள். தொடர்ந்து உணவு பட்டியலில் சேர்த்துட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.